நடந்து போய்கிட்டு இருக்கான். தன்னுடைய செருப்பு அறுந்து போச்சு. செருப்பை கையில் தூக்கிட்டு போக முடியுமா? நண்பர் வீடு. மாப்பிள்ளை இந்த செருப்பை வச்சுருக்கேன், காலையில் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா, வெளியே போடாத நாய் தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு அந்த ஒன்று செருப்பு வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சான் சார். அடுத்த மாதம் வயசானவங்க அப்பா இறந்து போகிறப்ப தூக்கிட்டு போகிறப்ப சுடுகாட்டுக்கு போகிறப்ப கடுமையான மழை பெய்யுது, மொழி அளவு தண்ணி போகுது, இப்போ கொண்டு போக முடியாது. அதே நண்பர் விட்ட, டேய் அப்பா பாடி இங்கே வச்சுருக்கேன், காலையில் வந்து அடக்கம் பண்ணி, சே சே நாரி போயிருமுடா, தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போயிரு அப்படின்னு. இந்த இடத்துல முக்கியமான இடம். அருந்து போன செருப்பை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சான் சார். என்ன மரியாதை பார்த்தீங்களா? அருந்து போன செருப்புக்கு இருந்த மரியாதை கூட இறந்து போன மனுஷனுக்கு கிடையாது. அப்படி நெருக்கடியாக வாழ்க்கை. அதனால் அந்த இருக்கு வரை நிரம்ப சொல்கிறாங்க. சீன துறவி ஒரு தடவை இந்தியாவுக்கு வரும்பொழுது அந்த படகுல வரும்போது படகோட்டி சொல்கிறார், ஐயா வெயிட் அதிகமாக இருக்குது, இவ்வளோ புத்தக கட்டுகளை கொண்டு வந்திருக்கீங்க, ஒரு நாலஞ்சு புத்தக கட்டை தூக்கி உள்ளே போட்டுருங்க, ஆற்றுக்குள்ளே போட்டுருங்க, இல்லாட்டி அவ்வளோதாங்க, நீங்கள் மூழ்கி நானும் மூழ்கி செத்து போயிடுவோம், வெயிட் அதிகமாக இருக்குது, ஒரு அஞ்சாறு புத்தக கட்டை தூக்கி உள்ளே போடுங்கன்னு இருக்குது. அந்த சீனத்துறவி என்ன சொன்னா தெரியுமா? இதெல்லாம் அழகான புத்தகங்கள், அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக வரணும், அறிவு செல்வங்களாக வர வேண்டும், ஆனால் அந்த புத்தகங்கள் கரைக்கு போட்டும், நான் வேணும்னா அந்த ஆற்றுல குதிச்சிறேன்னு சொல்லி அந்த புத்தக துறை அந்த துறவி குதிச்சார்னா அப்போ இந்த தேசத்துக்கு எப்படி எப்படிலாம் விட்டு போயிருக்காங்க. கும்பகோணத்தில் தீ விபத்து வந்து தொண்ணூத்தோரு குழந்தைகள் கருகி போய்விட்டது தீயில். அப்போ எத்தனையோ பேர் வர்ணன் எழுதுனாங்க, எத்தனையோ பேர் கட்டுரை எழுதுனாங்க. ஆனால் ஒரு இளைஞன் ஒரு புதுக்கவிதை எழுதுனா ஒரே வரியில் அது அவ்வளோ நேசிக்கும்படியாக இருந்துச்சு. எவ்வளோ ஒரு இருபது பக்கம் சொல்ல வேண்டிய ரெண்டே வரியில் சொன்னார் சார். கும்பகோணத்தில் தீ விபத்து வந்து தொண்ணூத்தோரு குழந்தை இழந்தோன ஒருத்தன் போட்டிருந்தான், எல்லோரும் என் தேசத்தில் இறந்த பிறகே எரிக்கப்படுவார்கள், கும்பகோணத்தில் தான் எரித்த பிறகே இறந்து போனார்கள் அப்படின்னு. அப்போ ஒரு கவிதை நம்மளை பிடிக்கும். நீங்கள் அது வரைக்கும் சார் உடல் ஆரோக்கியத்திற்கு யோகா பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம். மன ஆரோக்கியத்திற்கு நீங்கள் வாசிக்கணும் சார். வாசிக்க வாசிக்க அவ்வளோ. ஆனால் அந்த ஃபேஸ்புக்கு யூடியூப் வந்த முன்னாடி எதுவுமே வாசிக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எனக்கு ஒருத்தன் சாமி படத்தை அனுப்பி போட்டிருக்கான். இதை ஒரு மணி நேரத்தில் முந்நூற்றி இருபது பேருக்கு அனுப்பவும், இல்லை என்றால் உன் குடும்பமே ரத்த வாந்தி அடிப்பீர்கள். அந்த நேரம் என் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. கொண்டு வீடு வீடாக போய் சொல்லிட்டு வந்தேன், ஏனே இதை அனுப்பிடுங்கண்ணே, படத்தை அனுப்பியிருக்கேன், ரத்த வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கிறேன் எனக்கு. பார்த்தீங்களா? அதனால் மென்மையாக யோகா, கல்யாணம் பண்ணுறவங்களா இருந்தால் யோகா மாஸ்டர் கல்யாணம் பண்ணு, தியான வகுப்பு எடுக்கிறவர் கல்யாணம் பண்ணு, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் வாழ்க்கை. கோபமாகவே பேச மாட்டார். நம்மளாம் தானே ஏய் என்னடி டீயை கொண்டு வாடி அப்படின்னுவோம். ஆனால் யோகா மாஸ்டர் மெதுவாக அந்த தேநீரை கொண்டு வரவும், இந்த டேபிளில் அமைதியாக வைக்கவும். அதை எடுத்து மெதுவாக உறிஞ்சி குடிக்கிறேன். முடிந்தவுடன் அமைதியாக கழுவி வைக்கவும். அவர் நம்மளை திட்டினா கூட பெண்கள் கோவம் வராது, திட்டினா கூட ரசிக்கலாம். செருப்பை எடுத்து அடித்து விடுவேன், விளக்கமாறை எடுத்து வெளுத்து விடுவேன். இந்த அம்மா வெளுத்து விடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படி. அப்படி தான் சார் அவர் நம்ம கற்றுக்கிற வேண்டிய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி தான், வேறு வழி கிடையாது. அதனால் ரொம்ப ரொம்ப அழகான தருணம். வாழ்நாளை நீட்டிக்கிறேன்னா என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு பெரியவர் சொல்கிறார். சயின்ஸில் சொல்கிறாங்க, போதுன்ற மனசு இருக்கவனுக்கு ஆயுசு கூட சார். இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். தொண்ணூத்தைந்து வயசு ஒரு மனிதனுக்கு வேண்டும் என்றால் இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் எழுதிக்கங்க, நோட் பண்ணிக்க, முடிஞ்சு. கல்யாண மண்டபத்திட்டு ஒருத்தர் வெளியே வரான், கிஃப்டை கொடுத்துட்டு வெளியே வந்து செருப்பு போட்டிருக்க இடத்துல தான் செருப்பை தர்றேன், காணோம். ரெண்டாயிரம் ரூபாய் செருப்பு. கோபம் கொந்தளிச்சிருச்சு. கல்யாணம் விட களவாணி போய் விடாயா, செருப்பை கூட களவாண்டு போகிறாங்க, நல்லா இருப்பானா நாசமாக போயிடும். பேச பேச செருப்பை எடுத்து போடும் பாதிப்பில் இவன் மனசே டபக்கு டபக்குன்னு துடிக்குது. இங்கே தான் முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி கல்யாண மண்டபத்துட்டு ஒருத்தர் வெளியே வந்தான், செருப்பை காணா, கதறல பதறல, ஒத்த வார்த்தை சொன்னான் சார். என்ன சொன்னான் தெரியுமா? உள்ளே ஒரு ஜோடி இணைந்தது, வெளியே ஒரு ஜோடி பிரிந்தது அப்படின்டா. சேராட்டை பிடிச்சேன், செவன் மினிட்ஸில் வீட்டில் இறங்கிட்டான். நல்லா தூங்கினேன், டென்ஷனே கிடையாது சார். இந்த செருப்பை தொலைஞ்சு என் தலையை சொல்லி, ஐயோ விகே செருப்பு எவ்வளோ எடுத்துகிட்டு போயிடுவேன். வருஷம் பூரா எல்லார் காலையும் பார்த்துக்கிட்டே போவேன். இவன் நம்ம செருப்பை போட்டு போனோம், என்ன கொஞ்சம் வேட்டியை தூக்க அப்படியே சார். இது எதுக்கு சார்? கடைசி வரைக்கும் டென்ஷன் சார். நீங்கள் பஸ்ஸில் போகும்போது பாருங்களேன், அந்த சன்னலோர சீட்டில் உட்காந்துருக்கேன், வாழ்க்கையை ரசிச்சுட்டு போவேன் சார். ரசித்து அடி குழந்தைகள் போகிறது, மழை பெய்கிற காட்சி, ஆடு குட்டிகள் நடந்து போகிறது, புல்வெளிகள், விவசாய பூமியை பார்த்து ரசித்து போவேன். அவனுக்கு மூணு மணி நேரம் பயணம் கூட முப்பது நிமிஷம் பயணம் மாதிரி இனிமையாக போயிடும். அதுக்குள்ளே வந்துருச்சா ஏரியா பண்ணுவான். ஆனால் சிலர் சன்னல் ஒரு சீட்டு கிடச்சா கூட அதை விட்டுட்டு கண்ட்ரேட்டு என்ன அந்த சில்லறை பாக்கி கால் ரூபா இருப்பா வருவேன், மறுபடியும் கிட்ட என்ன அந்த சில்லறை பாக்கி இருப்பா தாரேன். அந்த கால் ரூபாயில் அவனுக்கு பத்து நிமிஷம் பயணம் கூட ஏழு மணி நேரம் பயணம் மாதிரியே தெரியும். இதான் சார் கால் ரூபாய் வச்சு என்ன செய்ய போகிறோம்? ஓடி ஓடி உழைத்து ஒட்டாத பணம் நாம் இறந்த பிறகு ஒட்டுகிறது ஒரு ரூபாயாக நெத்தியிலே. பரவாயில்ல, இந்த பாயிண்டெல்லாம் வெளியூரில் சொல்லிவிட்டு நானே விடவெடுத்து போயிடுவேன். முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்ன ஒட் ஒட்டுதா ஒட்டுருவா. இங்கே வந்து எங்கே கை தட்டணும் கை தட்டுறீங்க, எங்கே சிரிக்கணுமோ அங்கே சிரிக்கிறீங்க. இந்த எப்போ கிளம்பணுமோ அப்போ அந்த பாப்பா கிளம்பிடுச்சு. அதுக்கு எல்லாமே தெரியும் சார். இதுதான் இதுதான் இன்றைக்கி வேணும். இன்றைக்கி அதை அழகாக செய்யும். இன்னொன்று எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இவ்வளோ பெரிய சபையில் மழை பெஞ்சு முன்னாடி வந்து உட்காந்துட்டு கேட்குறீங்க பார்த்தீங்களா? நான் இரு வருஷம் ஓடினாலும் எனக்கு கிடைச்ச ஒரு புண்ணியம் அது ஒன்று தான் பார்த்தீங்களா?
இப்போ நான் ஒரு எண்பத்தஞ்சு நாடு போயிருக்கேன்னு சொன்னேனே, அது நான் போகலை, அந்த மதுரை தமிழுக்காக கூப்பிட்ருக்காங்க சார். அது கேட்கணும் வாங்க சார். இப்போ முந்தின நாள் கூட அந்த லண்டன் பேசிட்டு வந்துட்டு பார்த்தீங்களா. இது மாதிரி நம்ம ஒவ்வொருக்கும் நம்ம ராணிப்பேட்டைக்கு ஒரு மொழி இருக்குது, மெட்ராஸ் பாஷை ஒரு அழகாக இருக்குது. சில நேரம் ஒரு ஊர் பாஷை ஒரு ஊரில் புரியாட்டி பெரிய சிக்கல். மதுரைக்கார ஆளுக்கெல்லாம் மெட்ராஸ் பாஷையே புரியாது. அது மார்க்கெட்டில் கீரை வாங்க போனால் நம்மால் போய் விலையை கேட்குறேன், என்ன கோயம்பேட்டில் எப்படி கீரை? நான் நல்லா கீரை, நீ எப்படி கீரை? இல்லைண்ணே எப்படி கீரை? நான் நல்லா கீரை, நீ எப்படி கீரை? மூணு மணி நேரம் பட்டினியாக கிடக்காங்க ரெண்டு பேரும். இவர் எங்கள் ஊர் பக்கம் வந்தார், உருளைக்கிழங்கு வாங்க போனவர். மார்க்கெட்டில் என்ன எப்படி ஊரில், நீ எப்படி வேணாலும் உருளு, சட்டையை கழுத்திட்டு கூட உருளு அப்படின்னு குப்பையில் உருண்டுக்கிட்டு இருக்கேன். பாசை தான் ஒரு ஒரு மாதிரி. ஆனால் எனக்கு இலங்கை தமிழ் ரொம்ப பிடிக்கும். தமிழை சரியாக பேசுகிறவங்க அவங்களா தான் சில நேரம் இருக்காங்க. நியூசிலாந்தில் போயிருக்கேன். சுவிட்சர்லாந்தில் என்னை வீட்டுக்கு கூட்டு போயிட்டு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை வானூர் வானூர்தி நிலையத்தில் கண்டு கொண்டேன்னார். நம்ம என்ன ஏர்போர்ட்டு அதிகபட்ச விமானம்னு தமிழில், அதுக்கு மேலே போய் வானூர்தி. பையன்கிட்ட பேசுகிறாரு, டே தம்பி உன் கண்ணில் பிழை இருக்கிறதுன்றார். நம்மளாக தான் என்ன செய்யணும், திருட்டு மொழி, அவங்க அப்பனை மாதிரியே களவாணி புத்தி அப்படின்னு சொல்லி அவனையும் களவாணி பிள்ளாக்கி குலக்கேசில் ரெண்டு பேரும் உள்ளே போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ரொம்ப அழகு. எவ்வளோ நேரம் பேசினாலும் சில சபையில் மட்டும்தான் பேச முடியும் என்பதற்கு இந்த சபை தான் சரியான சபை. காரணம் என்ன பேசுகிறோன்ற முக்கியம் இல்லை, எவ்வளோ நேரத்துக்குள்ளே முடிக்கணும், எப்போ முடிக்கணும். ரொம்ப நான் கடல் அளவு தண்ணியை கடல் அளவு தண்ணீரை கை கிளாஸில் கொண்டு வர மாதிரி சுருக்கி சில விஷயத்தை சொல்லணும். சில பேசுகிற பார்த்தீங்களா பேச்சாளர்கள், இங்கே வந்திருக்கிற அருமை எங்கே இங்கே எழுதி வச்சிருந்தேன் நண்பர் தம்பி கண்ணாடி ஒண்ணே எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் அதுக்கடுத்து பேசுவார். நானும் அவரும் ஒரே தட்டில் சாப்பிட்டிருக்கிறோம், ஒரே கட்டிலில் படுத்து உருண்டிருக்கிறோம். இன்றல்ல நேற்றல்ல ஐம்பது ஆண்டு கால நட்பு, யாரும் பிரிக்க முடியாத நட்பு. கீழே குடிஞ்சு உங்கள் பேர் என்ன அப்படின்வார். எப்போ கட்டில் ஒன்றா படுத்துருக்கும்போது பேரை கேட்கல நீ. இதெல்லாம் பேச்சு கொதால விஷயம் என்னவா அதான் சார். இன்றைக்கெல்லாம் எல்லாருக்கும் நேரம் ரொம்ப முக்கியம். எனக்காக நீங்கள் ஒரு மணி நேரம் செலவழிக்கணும், அது பயனுள்ளதாக இருக்கணும். அதே வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு நினைக்கலாம், புத்தக திருவிழாவில் நகைச்சுவாக பேசுகிறவருக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கலாம். ஆனால் மோட்டிவேஷனல் பேசணும் அப்படின்றாங்க பார்த்தீங்களா. ஒரு மனிதனுக்கு சிறந்த மோட்டிவேஷன் எதுன்றால் அவன் உடல் குலுங்கி கண்ணில் தண்ணி வரளவுக்கு சிரிக்கிறா பார்த்தீங்களா, அதுதான் சிறந்த மோட்டிவேஷன்.
ஆரோக்கியத்திற்கான மிகப்பெரிய அஸ்திவாரம் எது என்றால் நன்றாக மனசு விட்டு சிரிப்பது. ஒரு குழந்தையை வச்சு கொண்டு சிரிக்க வைத்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? நன்றாக சிரிக்க தெரிந்தவனிடம் வன்முறை இருக்காது, வக்கிர எண்ணம் இருக்காது, தீய செயல் செய்ய மாட்டான். சிரிக்க வைப்பவனும் நன்றாக சிரிப்பவனும் இந்த பூமியில் செய்த காரியங்கள் அளப்பரிய காரியம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடை வள்ளல் என்று நீங்கள்லாம் சொல்கிறீங்க. அந்த கொடை வள்ளல் தன்மை யாரிடம் கற்றுக்கொண்டார் தெரியுமா? பிறருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை புரட்சித் தலைவர் யாரிடம் கற்றுக்கொண்டார் என்றால் ஒரு நகைச்சுவையாளரிடம். அவர்தான் என் எஸ் கிருஷ்ணன். அவரை பார்த்து தான் தானும் கொடுக்க வேண்டும் என்ன எப்படி வந்தது? என் எஸ் கிருஷ்ணன் இறந்ததுக்கு எம்ஜிஆர் அவர்கள் போயிருக்காரு. பெரிய கூட்டம், திடுமுகடான கூட்டம். ஒரு சிரிக்க வைத்தவருக்கு, நகைச்சுவை செய்தவருக்கு இவ்வளவு ஒரு கூட்டமான்னு பார்க்கும்போது கடுமையாக உதவி செஞ்சவர், கடனை வாங்கியெல்லாம் உதவி செஞ்சவர். ஐயா பொண்ணுக்கு சடங்கு வச்சிருக்கியா அப்படின்னு ஒருத்தன் வந்து நிற்பான். என்எஸ் கிருஷ்ணன் கொடுக்கன்னு ஆசை இருக்கும். பக்கத்தில் டீயை மதுரம் விட மாட்டாங்க. எல்லாத்தையும் கொடுத்தா எப்படி அப்படி இருந்தும் போய் டீ டீ கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு வெங்கல கூத்துல தூக்கி ஓடுறான்ருவார். தூக்கிட்டு ஓடிடுவான். ஐயா ரெண்டாவது பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எடுத்து கொடுப்பார். போய் படி, எல்லாம் சரியாக போயிடும். புத்தகத்துக்குள்ளே ரூபா நோட்டாக வச்சு கொடுப்பார். தன் வாழ்நாள் முழுதும் கடனை கூட வாங்கி வாங்கி கொடுத்த கொடை வள்ளல்னால தான் அவர் கூட்டத்துக்கு வந்த, அவர் இறந்ததுக்கு வந்த கூட்டத்தை பார்த்து நாமளும் பிறருக்கு சேவை செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் இவ்வளவு கூட்டத்தை சம்பாதிக்க முடியும் எண்ணி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் உருவானார். அப்போ நகைச்சுவையாளரிடம் வந்து வன்முறை இருக்காது சார். நல்லா சிரிப்பது அழகான மோட்டிவேஷனல். நிறைய சொல்கிறோம். பிறந்தபோது தாய் அள வைக்கிறோம், இறந்தபோது சொந்தங்கள் அள வைக்கிறோம், இருக்கும்போதாவது மற்றவரை சிரிக்க வைப்போம் நோக்கத்தில் தான் இந்த புத்தக திருவிழாவில் எனக்கு ஒரு வாய்ப்பு உங்களை பார்ப்பதற்கு.
டிவைன் கஃபே சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு seven two double zero eight five three double zero nine மற்றும் eight nine two five zero six four five six four.
Naveen bro, என் க்ளோஸ் ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro இன்னும் கம்மியா?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியா ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வேலூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய். வணக்கம் உறவுகளே, கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா circuit house opposite Rajiv Gandhi Nagar, Vellore.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் two D plan, three D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்று ஏழு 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 ஒன்பது.
ஸ்ரீ சுகி ஃபார்மா, மக்களை தேடி மருந்தகம். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு nine five double zero triple one nine six one மற்றும் seven two double zero two five one triple six.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம் எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் ஐம்பது வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். ஐம்பது பேர் முதல் ஐநூறு பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.